சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மையுண்டு. சோர்ந்து போன உள்ளத்துல சுகமும் தருவார் நாமத்துல. சோர்ந்து போன உள்ளத்துல சுகமும் தருவார் நாமத்துல. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மையுண்டு. சோர்ந்து போன உள்ளத்துல சுகமும் தருவார் நாமத்துல. வாரியோரோ மண்டபமாமையா வளரும் பதியும் கண்டவராம். வாரியோரோ மண்டபமாமையா வளரும் பதியும் கண்டவராம். நாரிமார்கள் கூடி வர ஐயா நல்ல செந்தூர் நாடி வாரார். நாரிமார்கள் கூடி வர ஐயா நல்ல செந்தூர் நாடி வாரார். சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மையுண்டு. மாயவனாய் வந்தவராம் ஐயா மகர ஜோதி தந்தவராம். மாயவனாய் வந்தவராம் ஐயா மகர ஜோதி தந்தவராம். தூய காவி தானணிந்து ஐயா துலங்கும் பதிகள் ஆயிரமாம். தூய காவி தானணிந்து ஐயா துலங்கும் பதிகள் ஆயிரமாம். சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மையுண்டு. தெற்கு வடக்காய் திருப்பதியாம் நல்ல செந்தூர் கரையில் மண்டபமாம். தெற்கு வடக்காய் திருப்பதியாம் நல்ல செந்தூர் கரையில் மண்டபமாம். சங்கு மணிகள் தான் முழங்க ஐயா தந்த பதிகள் ஆயிரமாம். சங்கு மணிகள் தான் முழங்க தந்த பதிகள் ஆயிரமாம். சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மையுண்டு. வஞ்ச கலியன் கருவறுக்க ஐயா பஞ்ச பதிகள் தந்தவராம். வஞ்ச கலியன் கருவறுக்க ஐயா பஞ்ச பதிகள் தந்தவராம். தஞ்சம் அடையும் அன்பருக்கு ஐயா தந்த பதிகள் ஏராளமாம். தஞ்சம் அடையும் அன்பருக்கு ஐயா தந்த பதிகள் ஏராளமாம். சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மையுண்டு.
மண்ணும் மருந்தாயானதையா அந்த மரண பயமும் ஓடுதையா. மண்ணும் மருந்தாயானதையா அந்த மரண பயமும் ஓடுதையா. மண்ணளந்த மாயனுக்கு என்னடங்கா ஆலயமாம். மண்ணளந்த மாயனுக்கு என்னடங்கா ஆலயமாம். சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மையுண்டு. தங்கத்தேரு ஓடி வர ஐயா தரும சங்கு ஓசையழ. தங்கத்தேரு ஓடி வர ஐயா தரும சங்கு ஓசையழ. எங்கும் நிறைந்த வைந்தருக்கு இலங்கும் பதிகள் ஆயிரமாம். எங்கும் நிறைந்த ஐயாவுக்கு இலங்கும் பதிகள் ஆயிரமாம். சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மையுண்டு. சொல்லுங்க சொல்லுங்க ஐயா உண்டு, அதை தொடர்ந்து சொல்லுங்க நன்மையுண்டு. சோர்ந்து போன உள்ளத்துல சுகமும் தருவார் நாமத்துல. சோர்ந்து போன உள்ளத்துல சுகமும் தருவார் நாமத்துல.